எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் யோஷுகு, Celebrating in advance. யோஷுக்குன்றது வந்து ஒரு ஜப்பனீஸ் டெக்னிக், ஓகேவா? இது வந்து ஒரு பெரிய வார்த்தை மாதிரி தெரியல, ஏன்னா ஜப்பானீஸ் வார்த்தைன்றதுனால நமக்கு தெரியாமல் இருக்கிறதுனால நமக்கு இது புதுசாக இருக்க மாதிரி தெரியலாம். இது வந்து நம்ம மனிபெஸ்டேஷன் சொல்கிறோம்ல, அது ஜப்பானீஸ் வேர்ஷன். இது அவங்க பல வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க யோஷுக்குன்றது. அதாவது நாளைய விஷயம் இன்னைக்கே நடந்த மாதிரி கொண்டாடுறது பேரு யோஷுகு, Celebrating future at present, ஓகேவா? இது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஏதோ ஒன்றுக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய பேர் என்ன ட்ரை பண்ணி அது சக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் பொதுமக்களுக்கே உலகத்துக்கே தெரிவிப்பாங்க. இவங்க வந்து அது முன்னாடியே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே பார்ட்டி வச்சிருவாங்க, ஓகேவா? அதோட ஐடியா என்னன்னா, அது நடக்கணுன்றதுக்காக முழுசா நடந்துட்ட மாதிரியே அவங்க விஷுவலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறதுனால அவங்களுக்கு அது மேனிஃபெஸ்டேஷன் ஆகும், அது வந்து உண்மையில நடந்துடும். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன். நீங்கள் வாழ்க்கையிலே ஃப்ளைட்லேயே போனதில்லை, பிளெயினில் போனதே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து என்ன ஒரு என்ன உருவாக்கணும்னா, அந்த பிளெயினுக்கு போகிறதுக்காக நம்ம துணிமணியெல்லாம் எடுத்து பேக் பண்ணி வைக்கணும்ல, அந்த பேக் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு இதை சூழ்நிலையால் நீங்கள் கிரியேட் பண்ணணும் மனசுக்குள்ளேயே. நான் பேக் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ளைட்டில் போகிறதுக்காக. அந்த மாதிரி பிளெயினில் உட்காந்து அந்த ஜேர்னி போனால் எப்படி இருக்கும், இந்த கண்ணாடி வழியாக வெளியே பார்த்தா எப்படி இருக்கும், லேண்டிங் ஆகிட்டு அந்த ஊரில் யாரும் உங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு காரில் வந்திருக்க மாதிரி நினச்சி பாருங்களேன். இதெல்லாம் நீங்கள் நிறைய விஷுவலைஸ் பண்ணணும். இது எப்படி நீங்கள் கொண்டாடுவீங்க? பிளெயின்லேயே போகல, ஆனால் எப்படி கொண்டாடுவீங்கன்னா, அட்லீஸ்ட் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கூட்டிகிட்டு போங்க, ஒரு டீ கடைக்கு கூப்பிட்டு போங்க, ஒரு டீ வாங்கி கொடுங்க. நான் இந்த மாதிரி பிளெயினில் போக போகிறேன், இன்றைக்கி இல்லை நாளைக்கு அது நடக்கும். நல்ல நண்பர்ன்றதுனால அது நல்லபடியாக எடுத்துப்பாங்க. கிண்டல் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கூடாது. ஏதோ ஆத்மார்த்தமான நண்பராக இருந்தால், நீங்கள் ரியலாகவே உங்களோட வளர்ச்சியை பற்றி ரியலாகவே சந்தோஷப்படுற ஆத்மாவாக இருந்தால் அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நான் வந்து இது வந்து என்னென்ன ஒரு அகங்காரமோ அப்படி இல்லை, நாளைய விஷயம் இன்னைக்கே நடக்கும் அப்படின்றதுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு அட்ரா ஒரு இன்டென்ஷன், ஒரு இது. இதில் வந்து ஒரு சின்சியாரிட்டி இருக்கு பாருங்களேன். நம்ம கடவுள்கிட்ட எப்போ நம்ம வேண்டுறோம்? பொதுவாக நிறைய பேர் இப்படி தான் இருக்கும். நம்ம சாதிச்சது நடந்ததுக்கு அப்புறம் போய் வேண்டுறோம், அப்பா நன்றிப்பா நீ எனக்கு பண்ணி கொடுத்துட்டேன். ஆனால் அதை விட பெரிய விஷயம் என்னென்னா, நடக்கிறதுக்கு முன்னாடியே இறைவனுக்கு நன்றி சொல்கிற பார்த்தீங்களா? அதாவது இது கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் கண்டிப்பாக எனக்கு முடிச்சு கொடுப்பீங்கன்னு ஒரு நன்றி கொடுக்குறீங்க பார்த்தீங்களா? யாருக்கு இந்த குணம் இருக்கும், அதாவது கிராட்டிடியூட் இன் அட்வான்ஸ், அதாவது நன்றிய உணர்வை வந்து முன்னாடியே காட்டக்கூடிய இது இருக்கோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் நிறைய நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அப்போ இந்த யோஷுக்குன்றது வந்து இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த மேனிஃபெஸ்டேஷன், லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் சமீபத்தில் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது சில வருடங்களுக்கு முன்னாடி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடியிலேருந்தே ஜப்பானீஸ் வந்து இந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணுறாங்க. யோஷுகு அப்படின்ற பேரில். நான் சொல்ல ப்ரொனன்சியேஷன் கரெக்டானு தெரியல, ஆனால் அப்படி பண்ணுறாங்க. Celebrating the future in advance. இதையே மையமாக வச்சு தான் நம்ம ராஜயோக வாணியை வந்து மேனிஃபெஸ்டேஷன் ஸ்டைலில் கொண்டு வரோம். அதாவது பரமாத்மா கூட ராஜயோகத்தில் அடிக்கடி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எப்போ பார்த்தாலும் பரமாத்மாவே நினைவு பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால் நீங்கள் சேவை பண்ணுங்கன்றார். அது கூட என்ன சொல்றாருன்னா, அடிக்கடி நீங்கள் வந்து உங்கள் வீட்டை நினச்சி பாருங்க, அதாவது சாந்தி தாமத்தை நினச்சி பாருங்கன்றார். அதுக்கப்புறம் நீங்கள் போகக்கூடிய சுகதாமத்தை பற்றி நினச்சி பாருங்க. சுகதாமன்றது சத்தியுகம் திரேதாயுகம். அங்கே நம்ம எப்படி ராஜாவாக இருந்தோம், எப்படி இருப்போம், அங்கே இருக்கிற வசதி வாய்ப்புகள் என்ன, அங்கே நம்ம புஷ்பக விமானத்தில் அப்படியே பறந்து போகிற மாதிரி, முப்பத்தி ரெண்டு வகையான உணவு சாப்பிட்ற மாதிரி, பழங்கள் ஜூஸ் ஆக்கி குடிக்கிற மாதிரி, அங்கே நண்பர்களோட உரையாடுற மாதிரி, சாயந்தரத்துக்கெல்லாம் வந்து ஃபுல்லாக கல்ச்சுரல் ஷோ தான். சத்தியுகத்திலையும் திரேதாயுகத்திலும் பரமாத்மா தான் சொல்கிறார், டெய்லி ஈவினிங் வந்து கல்ச்சுரல்ஸ் தான், டான்ஸு, பாட்டு, கூத்து இந்த மாதிரி தான் இருக்கும்ன்றார். இதை நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுங்க. யார் சொல்றா? ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மாவே சொல்றார். அப்போ you are celebrating the future. நம்ம சத்தியுகம் இன்னைக்கு இல்லை, கலியுகத்தில் உச்சகட்டத்தில் இருக்கோம், கடைசி மினிட்ல இருக்கோம். ஸோ இந்த நேரத்தில் இருந்துக்கிட்டு நீங்கள் அங்கே விஷுவலைஸ் பண்ணுறீங்க, அதுக்கு இன்றைக்கே thanks பண்ணுறீங்க பரமாத்மாக்கு. பரமாத்மா எனக்கு இந்த மாதிரி கிடைக்க போகுது, நான் சத்தியுகத்தில் முதல் நாளில் வரப்போகிறேன், நான் ராஜாவாக வரப்போகிறேன், இளவரசனாக வரப்போகிறேன், பெரிய பணக்காரனாக வரப்போகிறேன், அப்படி இப்படி முன்னாடியே கனெக்ட் பண்ணிக்கிறோம் இல்லையா? இது நம்ம பண்ணணும், சரியா? ஸோ ஜப்பனீஸ் அவங்களுடைய லைஃப் ஸ்டைலில் இது ஏற்கனவே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த யாரெல்லாம் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் இதெல்லாம் பண்ணுறாங்களோ அவங்க ஏற்கனவே அவங்களோட லைஃப்பில் இதை இன்கார்பரேட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த இது பழக்கமே இல்லைன்னா இந்த பழக்கத்தை உருவாக்கிக்கணும். அதாவது ஏற்கனவே அது நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்கள் முடியும். அதுக்கு நீங்கள் வந்து எக்ஸாம்பிள் வந்து பிளெயினில் போகிறத பற்றி ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம். அது மாதிரி நீங்கள் என்ன வந்தாலும், இப்போ எக்ஸாம் எழுதுறீங்க, டுவெல்த் எக்ஸாம் எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். டுவெல்த் எக்ஸாமில் வந்து முடிஞ்சு நான் வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்திருக்கேன், நைன்டி எயிட் பர்சன்ட் எடுத்திருக்கேன், இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன், அவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன்ற மாதிரி விஷுவலைஸ் பண்ணேன். அது விஷுவலைஸ் மட்டும் ஒரு கனவு மட்டும் கண்டுட்டு இருந்தால் போகிறதில்ல, அதுக்காக உழைக்கவும் செய்யணும்ல. உழைச்சா தானே மார்க் கிடைக்கும். ஸோ அதுக்காக உழைக்கவும் செய்வீங்க. நான் ஒர்க் பண்ணுறேன், நான் படிக்கிறேன், நல்ல மார்க் எடுப்பேன், இந்த சிந்தனைகளை கொண்டு வாங்க, எல்லாமே பாசிட்டிவாக கொண்டு வாங்க, கண்டிப்பாக நடக்கும். நான் இது படித்து பார்த்தேன், ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சதான். ஆனால் இந்த யோஷுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மெத்தடே வந்து ஜப்பானில் பயன்படுத்திட்டு இருக்காங்க. செலிப்ரேட்டிங் ஃபியூச்சர் இன் சக்ஸஸ்ன்றது, இன் அட்வான்ஸ்ன்றது வந்து படித்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்லையே, இவங்க அவங்க வந்து நமக்கும் அதுக்கும் ஒன்று நம்ம மனசில் நினைப்போம், அவங்க கொண்டாடவே செய்கிறாங்க. எல்லாம் நடந்து முடிஞ்ச மாதிரியே ஒரு கொண்டாட்டம் தான். ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்ட்டி வைக்கிறாங்க, அப்படிலாம் பண்ணுறாங்க. அந்த வீடியோ பார்த்தேன் நான். முடியறதுக்கு முன்னாடியே பார்ட்டினா முடிஞ்சதுன்னா எவ்வளோ அழகான பார்ட்டி நடத்துவாங்க பாருங்களேன். அப்படி ஒரு சிஸ்டம் உங்க வச்சுருக்காங்க. ஓகே, இது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதே ஒரு ஐடியா வச்சு தான் நம்ம ராஜயோக ஜிஸ்ட் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் மேனிஃபெஸ்டேஷன் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். ஓகேவா? ஸோ ஏற்கனவே நடந்து முடிஞ்ச மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து அதை மேனிஃபெஸ்டேஷன் அணுகிற முறை அதுதான்.
ஓகே, ஒரு தகவல். நம்ம இந்த மொபைல் ஆப்பை பற்றி அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? நீங்கள் இப்போத்துக்கு வந்து tiny U R L dot com slash Murali ஆப்னு போட்டிங்கன்னா நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் பொதுமக்களுடைய அனுபவம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நேராக போயிட்டு நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டைப் பண்ணி எடுக்கிற ஆப்பு கிடையாது. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோனில் போய் அதை டவுன்லோட் ஆகிடும். இன்ஸ்டால் பண்ணும்போது நிறைய பேருக்கு வரக்கூடிய ப்ராப்ளம் என்னென்னா, இது வைரஸு, இது இன்ஸ்டால் பண்ணாத, இது வந்து உன்னோட ஃபோனை பாதிக்கும், இப்படிலாம் மெசேஜ் வரும்போது இவங்க பயந்துடுறாங்க. அப்போ நம்ம அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு தெரிய மாட்டேங்குது. இது வந்து அலோவ் பண்ணுங்க, பரவாயில்ல பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும். இது அவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல. ஸோ நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆத்மாக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து அடுத்த ஆத்மாக்களை அவங்களே போய் அவங்க ஃபோனை வாங்கி இன்ஸ்டால் பண்ணியும் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ பொதுவாக வந்த ஒரு ஃபீட்பேக் என்ன ஃபீட்பேக் வந்ததுன்னா, இது நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேயே போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும்ல, டேரெக்டாக அங்கே அடிப்பாங்க, எடுத்துக்கலாம் இல்லையா அப்படின்னு. ஸோ நேற்று ஒரு முயற்சி ஆரம்பிச்சிருக்கோம். என்ன ஆரம்பிச்சிருக்கோம்னா, ப்ளே ஸ்டோர்லேயே கொண்டு வர்றதுக்கு. ப்ளே ஸ்டோரில் ஒரு ஆப்பு போடணுன்னா இருபத்தஞ்சு டாலர் கட்டணும், சரியா? அது அப்போது ஒரு ஆத்மா வந்து எனக்கு கூப்பிட்டு என்ன சொன்னார்னா, அவருக்கு தேவைப்பட்டவங்களுக்கு இன்ஸ்டால் பண்ண முடியல அப்படின்னு நான் மேனுவலாக பண்ணி கொடுத்தேன், அதனால் நீங்கள் தயவு செய்து அதில் போட்டுடுங்க, ப்ளே ஸ்டோர்லேயே போட்டுருங்க, ஏன்னா ரொம்ப நல்லா இருக்குது இது, அதனால் போட்டுடுங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன் பைசா தான் ப்ராப்ளம் அப்படின்னு. அப்போ நான் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபா அனுப்பிச்சிட்டார். உங்களுக்கே தெரியும், இன்றைக்கி இருபத்தஞ்சு டாலர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு டாலர் வந்து தொண்ணூற்றி ரெண்டு ரூபா கிட்ட போகுது. நேற்று அது பார்க்கும்போது இந்தியன் கன்வர்ஷன் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா வந்தது. நேற்று அவர் அனுப்பும்போது என் பேங்க்கில் இருபத்தோரு ரூபா தான் இருந்தது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தான் இருந்தது. இதை வச்சு நம்ம வாங்க முடியாது. அப்போ நான் வந்து என்னோட ஒரு தம்பி இருக்கார் பாடியில், அந்த யோகா மாஸ்டர்ன்னு சொன்ன பார்த்தீங்களா, அவருக்கு ஒரு ஆப் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ அந்த தம்பிகிட்ட வந்து, தம்பி ஒரு ஆயிரம் ரூபா போடுப்பா, இந்த மாதிரி ஒரு ஆப்பை ஒன்று இது பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னு. உடனே அந்த தம்பி போட்டு கொடுத்துட்டாரு. அதை வச்சு நம்ம அக்கௌண்ட்லேருந்து பே பண்ணலான்னு பார்த்தா, என்னோடய அக்கௌண்ட் வந்து பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் இருக்குது. அது வந்து ரூபே கார்டுன்னு ஒரு கார்டு. இது வந்து நம்ம கூகுளுக்கு பே பண்ணுறதுனால அவங்க வந்து விசா கார்டு, மாஸ்டர் கார்டு தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. அதனால பே பண்ண முடியும். ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன ஞாபகம் இருக்குங்களா? நான் வந்து பதினாறு வருஷமாக இப்போ ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ஒரு டைம் வந்து எல்ஐசி பாலிசியை கேன்சல் பண்ணி கொடுத்தேன், ஒரு ஐயாயிரம் ரூபா சேவைக்கு கொடுத்தேன். அன்றைக்கி லெஃப்ட் அண்ட் ரைட் நான் அப்பா பாபாவை வாங்கிட்டேன். நாங்களே லாட்ரி அடிச்சு குடும்பம் நடத்தி வரோம், நீ அதுலேருந்து ஐயாயிரம் ரூபா வாங்கிட்டு போயிட்டியான்னு. அடுத்த நாள் வானிலை வந்தது, பரமாத்மா சொன்னார், இனிமே உங்கள்கிட்ட ஒரு ரூபா வாங்க மாட்டேன்னு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா என்னோட ஆப் என்னோட அக்கௌண்ட்லேருந்து பே பண்ணவே முடியல. இப்போ நம்ம சொல்கிறோம் வைராக்கியத்தை பற்றலாம், இறைவனுக்கு கூட பயங்கரமாக வைராக்கியம் இருக்குது. அன்னையில இன்னைக்கு பதினாறு வருஷம் ஆகுது. எங்கே இது என் பைசாவும் கிடையாது, வேற யாரோ போடுறாரு. நான் அதில் ஒரு இருநூறு முந்நூறுவா தான் எக்ஸ்ட்ரா என் பேக்கெட்லேருந்து போடுறேன். அதை கூட அவர் அக்செப்ட் பண்ண மாட்டார். உடனே என்ன பண்ணேன், ஒய்ஃப் அக்கௌண்ட்டில் ட்ரை பண்ணேன். அவங்களுக்கு விசா கார்டு இருக்குது, அதனால பண்ணேன். அதுவும் போல. அதில் ஏதோ ஏதோ பேங்க்கை காண்டாக்ட் பண்ணு பேங்கை காண்டாக்ட் பண்ண பேங்க்குக்கே போயிட்டேன். நான் ஒய்ஃபோட பேங்க்குக்கு போயிட்டு பார்த்தா அவங்க இ காமர்ஸ் எனேபிள் பண்ணுங்க அப்படி இப்படின்னாங்க. எனேபிள்லாம் பண்ணிட்டோம். திருப்பி வீட்டுக்கு வந்து பார்த்தா அப்பவும் ஒர்க் ஆகலை. அது என்ன பிரச்சனைன்னு எனக்கு புரியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, நம்ம ராமேஸ்வரத்தில் ஒரு தம்பி இருக்கார். அவருக்கு வந்து நம்ம ஃபேஸ்புக்கில் ஆடெல்லாம் பண்ணி கொடுக்குறோம். அதனால அவருக்கு இந்த இனிஷியல் ப்ராப்ளம் வந்து அவர் அவரோட இது சரியாயிடுச்சு. ஸோ அவர் அக்கௌண்ட்டில் போட்டால் போகும்னு தெரிஞ்சு அந்த தம்பிக்கிட்ட வந்து வாங்கி அந்த தம்பி அக்கௌண்ட்டில் தான் பே பண்ணி அவருக்கு நான் இங்கேருந்து காசு அனுப்பிச்சு இப்போதைக்கு அது பண்ணிட்டோம். இன்றைக்கி நிலவரத்தில் எப்படி இருக்குன்னா, அந்த பேமெண்ட் இருபத்தஞ்சு டாலர் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் தேவை. அந்த அக்கௌண்ட்டை வெரிஃபை பண்ணி சரி நீங்கள் வந்து ஆப்பை போட்டுக்கலாம் ப்ளே ஸ்டோரில் அப்படின்னு சொல்கிறதுக்கு. அப்போது நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, நான் பண்ணது நேற்று, அதாவது சாட்டர்டே பண்ணேன். சாட்டர்டே சண்டே அவங்களுக்கு லீவாக இருக்கும். நான் இதெல்லாம் என்னோடய அனுமானத்தை சொல்கிறேன். ஸோ ஒரு வெனஸ்டே போல் அவங்க ஓகே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஆப்பை கொண்டு போய் ஆக்சுவலாக ஏபிகேன்னு அந்த மாதிரி ஃபார்மேட்டில் போட முடியாது, வேற ஒரு ஃபார்மேட்டில் மாற்றி அதை அப்லோட் பண்ணணும். அது வந்து நீங்கள் வந்து எப்போவுமே கூகுள் ஸ்டோர் போய் இப்போ இதுக்கு என்ன முரளி ஆப் முரளி ஆப் நம்ம சிம்பிளாக சொல்கிறோம்ல, இது எப்படி நம்ம அதில் போடலான் இருக்கோம்னா, ஷிவ் ஞான், ஞானம்னா நாலேஜ் இல்லையா, ஷிவ் ஞான் முரளி ஆப் அப்படின்ற பேரில் போடலான் இருக்கோம். ஸோ நீங்கள் கூகுளில் போய் ப்ளே ஸ்டோரில் போய் இப்போ வரல, நெக்ஸ்ட் வீக் எண்டுக்குள்ளே அது போட்டுருவோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சரியா? இதுவும் ரொம்ப நாளாக ஒரு தாட்டு தான். நம்ம சேவைக்காக ஏதாவது ஒரு சொந்தமாக நமக்கு ஒரு மொபைல் ஆப் இருக்கணும், மொபைல் ஆப் இருக்கணும்னு நினச்சோம். ஏபிகேவும் மொபைல் ஆப்பு தான். அது வந்து ஒரு ஒரு நைன்டி பர்சன்ட் மொபைல் ஆப்னு வச்சுக்கோங்களேன். கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருந்தால் தான், இல்லை ஆப்பிளில் இருந்தால் தான் இது இருக்கும். இப்போ ஆப்பிளில் சொன்ன பார்த்தீங்களா, ஆப்பிளில் பண்ணுறதுக்கு வந்து நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு ஒரு ஆப்பிள் ஃபோன் வேணும். அது வந்து ஒரு சாதாரண ஒரு ஃபோனாக இருந்தாலும் போதும், டெஸ்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான். நம்ம வந்து பர்சனல் யூஸ்க்கெல்லாம் தேவையில்லை, நமக்கு ஏற்கனவே இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபோனு. ஸோ அது வரும்போது நான் வந்து அதுக்கும் ஆப்பெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவேன். எதுக்கு? ஆப்பிள் யூசர்ஸ்க்காக. ஏன்னா இப்போ யூரோப்பு ஃபுல்லாக, அமெரிக்கா, யூரோப்போ இப்படி பணக்கார நாடுகளுக்கெல்லாம் மக்கள் வந்து ஒரு எழுபது சதவீத மக்கள் ஆப்பிள் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த செக்மெண்ட் நம்ம டச் பண்ணணும்னா நமக்கு அந்த இதை ஆப்பிள் ஃபோனும் இருக்கணும், டெஸ்ட் பண்ணி பார்க்க. ஓகே, ட்ராமா அதுவும் கொண்டு வரும். இப்போ நம்ம வந்து மொபைலை முதல் முறையாக பண்ணுறோம், அது நெக்ஸ்ட் வீக் எண்டுக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும். நல்லது. இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.